விரைப்புத்தன்மையில் வரக்கூடிய கோளாறுகளை ரொம்ப எளிய முறையில் ரொம்ப எளிதாக சொல்லி வச்ச மாதிரி கிளியர் பண்ணிடலாம். அதுக்கான சித்த மருத்துவம் நிறைய இருக்குது. அன்பர்களுக்கும் வணக்கம். இல்லறம்நல்லறம் சித்த மருத்துவத்தின் மூலமாக தாம்பத்திய பிரச்சனைக்கான எளிய தீர்வுகள். தாம்பத்திய பிரச்சனை தாம்பத்திய பிரச்சனைன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வீடியோ போட்டுட்டோம். என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஆண்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும், பெண்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும். ஆண்களுக்கு வந்து மொத்தமே மூணே மூணு பிரச்சனை தான். அது மூணு குரூப்புக்குள்ளே அடைக்கலாம் மொத்தத்தையும். ஃபஸ்ட்டு பிரச்சனை விரைப்புத்தன்மையில் வரக்கூடிய கோளாறுகள். சின்ன வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்குமே பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. நம்பர் டூ, சீக்கிரமாக வெளியேறது, அதன் மூலமாக தாம்பத்தியத்தில் அதுக்கடுத்து இயங்க முடியாமல் நிலைமைக்கு போகிறது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு அல்லது உடல் ஸ்ட்ரென்த்து வந்து போதாமல் இருக்கிறது தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதுக்கு. ஸோ இந்த மூணாவது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் இருக்கும். ஆனால் கற்பனையில் வந்து அது இருக்கிறதா நிறைய பேர் நினச்சிப்பாங்க. அப்போ முன்னெடுக்கிற ரெண்டு தான். அதில் இன்னும் அதிகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்து வெளியேறுது இல்லையா, அதுதான் நிறைய பேருக்கான பிரச்சனை. அதுதான் இருக்கிறதுலையே பெரிய பிரச்சனை. அதை சீர்தூக்கி பார்த்து அதை சரி பண்ண வேண்டிய ஒன்று. விரைப்புத்தன்மையில் வரக்கூடிய கோளாறுகளை ரொம்ப எளிய முறையில் ரொம்ப எளிதாக சொல்லி வச்ச மாதிரி கிளியர் பண்ணிடலாம். அதுக்கான சித்த மருத்துவம் நிறைய இருக்குது. ஆனால் டைமிங் அதிகப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். அதை ரொம்ப ஆளூன்றி பார்த்து அவருக்கு என்ன பிரச்சனைன்றது முழுசாக கண்டுபிடிச்சா தான் அதை அதுக்கான தீர்வை உள்ளே நுழைய முடியும். அப்புறம் ஒன்று இன்னொன்னோட தொடர்புடையதாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து சீக்கிரமாக விந்து வெளியேறதா இருக்கும். அதன் மூலமாக நிறைய அப்செட் அவர் பார்த்துருப்பார். அதாவது அவர் ஒவ்வொரு முறையும் தோல்வியோடு அந்த இரவை கடந்திருப்பார் அப்படின்னு பார்க்கணும். அவருக்கு என்னன்னாக்கா தொடர் தோல்வினால் என்னன்னாக்கா அப்செட், அந்த ஒரு அப்செட் என்னன்னாக்கா ஒரு பெரிய டிப்ரெஷன் கொடுக்கும். அதன் மூலமாக விரைப்புத்தன்மையில் கோளாறு வந்துடும். ஆனால் அவர் என்னென்னு வந்து சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனைன்னு தான் நினைப்பாங்க. ஸோ அப்போ விரைப்புத்தன்மை பிரச்சனை விரைப்புத்தன்மை பிரச்சனை அப்படின்னு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா விரைப்புத்தன்மைக்கான மருந்துகளோ அதுக்கான தீர்வுக்கு போயிட்டோம்னா உண்மையிலேயே ஒரு பிரச்சனையாக இருந்தது இல்லையா, சீக்கிரம் அவுட் ஆகுதுன்னு அது கவனிக்கப்படாமல் போயிடும். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான இஷ்யூன்னு சொன்னேன்ல. ஸோ அப்போ அது கவனிக்கப்படாமல் போயிடும். அப்போ மொத்தமும் கதை விட்டு போயிடும். ஸோ அப்போது அதை ஆள் ஊன்றி பார்த்து அது என்ன பிரச்சனைன்றதை பார்த்தா மட்டும்தான் அதுக்குள்ளே போக முடியும்.